Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான எல்லாருமே விரும்பி சாப்பிட்றது, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற பொட்டேட்டோ வறுவல் வந்து எப்படி செய்கிறது. அதுவும் மசாலா வறுவல் அப்படின்னாவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், சாம்பார் சாதம் எல்லா சாதத்துக்குமே சைடிஷ்ஷாக வச்சுங்க கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். குழம்பு வைக்காத டைமில் இந்த மாதிரி சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு பட்டை மிளகா போட்டுக்கலாம். காரம் வேணும்னா ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நிலக்கடலை, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையுமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி நம்ம பவுட்ரு பண்ணி தனியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இந்த எண்ணெய் கூட போட்டு எல்லாத்தையும் லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி எண்ணெயில், எண்ணெய் சப்போஸ் பத்தலைன்னா கொஞ்சம் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம் அதையும் போட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு பட்டாணி வேக வச்சு தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இது கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி இது கூடயே எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ரெண்டு மூணு விசில் வச்சு உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி வேக வச்சு தனியாக எடுத்தது. வேக வச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும், அப்படியே அரிஞ்சு போட்டுற வேண்டாம். இப்போ இந்த மசாலா இது எல்லாமே ஒன்று சேர்ந்து பாருங்கள், பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வைப்போம். இருந்தாலும் இந்த தக்காளி வெங்காயம்லாம் போட்டதுனால உப்பு பத்தாது. போதுமான அளவு உப்பு போட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இறக்கும் போது கொத்தமல்லி இலை போட்டு இறக்கி லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக உருளைக்கிழங்கு மசாலா வறுவல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ சுட சுட சாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குழம்பு வைக்காத டைமில் இது ஒன்றே போதும் நமக்கு. இதை பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்.